அத்தே, இன்னைக்கு நான் சப்பாத்தி செஞ்சிருக்கேன் தே. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தே.
சப்பாத்தியாக்கு வயசான கிழவி எனக்கு ஒரு இட்லி செஞ்சு போடாம சப்பாத்தியை கொடுத்துட்டாரே. சரி பிச்சு திம்போம். இது என்ன பிச்சே ஆக மாட்டேங்கி. இது என்னடி கொடுமை, சப்பாத்தி சல்லி சல்லியா நொறுங்கிருச்சு.
அத்தை, என்னத்த என் சப்பாத்தியை இப்படி போட்டு உடச்சிட்டியே?
என்னது சப்பாத்தியை நான் உடைச்சனா? ஏட்டி குமரி, நீ எனக்கு சப்பாத்தி சுட்டு கொடுத்தியா இல்ல அப்பளத்தை கொண்டு வந்து கொடுத்தியாடி? அப்பளம் கூட இப்படி கீழே விழுந்த உடனே சல்லி சல்லியா நொறுங்காதேடி. ஆமா, நீ எந்த மாவுல எனக்கு சப்பாத்தி செஞ்சா?
அத்தே, அந்த ப்ளூ கலர் டப்பால இருக்க மாவு தான் செஞ்சேன். மாவுல தான் ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்படி சப்பாத்தி நொறுங்கும்?
மிஸ்டேக், பெரிய மிஸ்டேக். மிஸ்டேக் மாவுல இல்லாட்டி மூதேவி, உன் மண்டையில தான் இருக்கு. நான் உன்னை எந்த டப்பால இருந்து மாவு எடுத்து செய்ய சொன்னேன்? நீ எந்த டப்பால இருந்து எடுத்து செஞ்சிருக்கா? அறிவு கெட்டவளே, சிவப்பு கலர் டப்பால இருக்க மாவு தாண்டி கோதுமை மாவு. நீ எடுத்து எனக்கு சப்பாத்தி செஞ்சது உளுந்த மாவுல. அறிவு கெட்டவளே.
என்னது உளுந்த மாவா? அத்தே, நீங்க உளுந்த மாவுல புட்டு பண்ணுவிய, களி பண்ணுவிய, என்னைக்காவது சப்பாத்தி பண்ணணும்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நான் எப்படி பண்ணிருக்கேன் பாத்தியலா? எல்லாம் என் கண்டுபிடிப்பு.
உன் கண்டுபிடிப்புல தீய வைக்க எனக்கு என்னடி இருக்கு திங்க வைப்பா? போய் குண்டால கிடந்துல கஞ்சி, அதையாவது ஊத்திட்டு வாடி.
So sad, so sad. அத்தை, காலையில கஞ்சியை பெக்கருக்கு ஊத்திட்டேன் தே. அதான் பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் அவனுக்கு ஊத்திட்டேன்.
விளங்கிரும் இன்னைக்கு என் சோத்துல மண்ணள்ளி போட்டா. ஏன்டி நீ என்ன தெரியும் திண்டா?
அத்தே, நான் அப்பதையே பர்கர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன் தே. சால்சாவோட கொடுத்தாங்க, சூப்பரா இருந்துச்சு.
இருட்டி இரு, நீ எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காப்பா. உடனே என் மைண்டுக்கு போன போட்டு உன்னை டைவர்ஸ் பண்ண சொல்றேன் டி.
என்னது டைவர்ஸா? அத்தே, ஏதாவது சாப்பிட வேணும்னா மருமகளே எனக்கு ஏதாவது செஞ்சு கொடு இல்லை வாங்கி கொடுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு மாயனுக்கு போன் பண்ணுவேன் டைவர்ஸ் பண்ண சொல்வேன் சொல்லப்படாது. அதெல்லாம் பெரிய மனுஷிக்கு அழகா இருங்க தே. உங்களுக்கு நான் பீஸா ஆர்டர் பண்ணி தரேன், இல்லை மீல்ஸ் ஆர்டர் பண்ணி தரவா தே?
என்ன கர்மமோ, எனக்கு திங்கிற மாதிரி ஏதாவது இப்ப வந்து ஆகணும். உனக்கு 10 மினிட்ஸ் தான் டைம் சொல்லிட்டேன்.
ஏ ஆத்தா, இந்த கிழவிக்கு பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டேன் என்னையே பிச்சு பிச்சு தின்னாலும் தின்னு போடுவா. முதல்ல ஒரு மீல்ஸ் ஆர்டர் போட்டு இது கையில கொண்டு வந்து கொடுத்துடணும்.
இன்னும் 10 மினிட்ஸ்ல என் சாப்பாடு என் தட்டுக்கு வரல, நீ பார்சல் ஆகி உங்க அப்பா வீட்டுக்கு சொல்லிட்டேன்.
ஹலோ, கோனார் மெஸ்ஸா? ஒரு சிக்கன் பிரியாணி பார்சல் எப்பவும் கொண்டு வருவீங்களே அந்த நடு வீடு, அதுக்கே கொண்டு வந்துருங்க. அந்த கருப்பா முடியெல்லாம் பயங்கரமாக வச்சுக்கிட்டு இருக்குமே ஒரு அம்மா, அந்த வீடு தான். கரெக்டாக பிடிச்சிருங்க, கொண்டு வந்து கொடுத்துருங்க. 10 மினிட்ஸ் தான் உங்களுக்கு டைமு. இல்லைன்னா என் வாழ்க்கையில என் மாமியா கதகளி ஆடிடுவா.
ஏட்டி என்னது, என்னைய பத்தி இப்படித்தான் நீ ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு தெரியலையா? நான் அந்த காலத்திலே பேர் அழகிடி. என் கருங்கூந்தலுக்கு தான் நான் ரொம்ப ஃபேமஸ். நட்ட கொக்கு என்னைய பார்த்து பொறாமையில பொங்கியா?
ஐயோ, மாமியா கிழவி முன்னாடியே எல்லா ரகசியத்தையும் போட்டு உடச்சிட்டமே. அத்தே, உங்களை ஊருக்குள்ள அப்படிதான் சொல்லி அவ அப்படி சொன்னா தான் கரெக்டாக ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாங்க. அதான், வேற ஒன்றும் இல்லை தே.
ஏ சொல்லுவாங்கடி சொல்லுவாங்க, ஊருக்குள்ள உன்னையும் தான் ஒட்டக்குச்சி மாதிரி இருக்கேன்னு சொல்றாங்க. நல்ல பனைமரத்துல பாதி இருக்க பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நான் டெய்லி சொல்லிக்கிட்டா தெரியும். ரொம்பத்தையும் புழுவியா. முதல்ல இந்த உடஞ்சது சளி சளியா போனது இதெல்லாம் தூக்கிட்டு போட்டியாங்க.
அத்தே, நீங்கள் ரொம்ப கோவமா இருக்கிய, கொஞ்சம் கூல் டவுன் ஆகுங்க. நான் சாப்பாடு வரும் கொண்டு வந்து தாரேன். என்னத்தே, நாம ஓடிடுவோம். இதுக்கு மேலே இருந்தால் அந்த கிழவி நம்மளை கொன்று விடுவா.
இந்தாங்க மக்கா, ஒழுங்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்க சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்கன்னு இந்த பாப்பா ரொம்ப வருத்தப்படுது. இந்த வீடியோ எப்படி கஷ்டப்பட்டு எடுத்து போடுது உங்களுக்காக. நல்ல குட்டி குட்டியா போடுது ஷார்ட்ஸ். நீங்க பார்த்து நல்லா சிரிக்கிறீல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க போ. அப்பதான் இந்த நெட்ட கொக்கை என்னையும் நீங்க அடிக்கடி பார்க்க முடியும். என்ன நான் சொல்றது, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.